சுமதி ஒரு துணை காமெடி நடிகையாக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். நடிகர் vadivelu உடன் இணைந்து பல திரைப்படங்களில் தனது அசாத்திய காமெடி திறமையால் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தவர். குறிப்பாக கருப்பசாமி குத்தகைக்காரர் திரைப்படத்தில் என்ன பட்டித்துற ஐம்பது ரூபாய் தர என்ற காமெடியின் மூலம் நடித்து அசத்தியிருந்த சுமதி இதுவரை தமிழ் சினிமாவில் நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் துணை காமெடி நடிகையாகவும் ஒரு குணச்சித்திர நடிகையாகவும் நடித்து கலக்கியிருக்கிறார். சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த சுமதி வறுமை காரணமாக பதினாறு வயதிலேயே திருமணம் செய்து கொண்டு குடும்ப பிரச்சனை காரணமாக தனது மூன்று பிள்ளைகளையும் அழைத்துக் கொண்டு சேலத்திலிருந்து சென்னைக்கு வந்து விட்டாராம். என்னதான் நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் வறுமையான சூழ்நிலையில் வாழ்ந்து வரும் சுமதிக்கு கடந்த சில ஆண்டுகளாக படவாய்ப்பு இல்லாததால் தற்போது சின்னத்திரை நாடகங்களில் நடித்து வருகிறார். மேலும் சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில், இன்றும் எனது வீட்டில் கேப்டன் vijayakanth-ஐ ஒரு தெய்வத்தைப் போல வணங்கி வருகிறேன். காரணம், பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நடிகர் சங்க உறுப்பினர் அட்டையை எனக்கு கொடுத்து உதவியவர் vijayakanth என்றும், என்னை போல பல நலிந்த கலைஞர்களுக்கு அவர் உதவி செய்ததால் என்றும் அவர் தெய்வத்தைப் போல என் மனதில் வாழ்ந்து வருகிறார் எனவும் கண்ணீர் மல்க தெரிவித்திருக்கிறார்.